தாராபுரத்தில் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. tiruppur மாவட்டம் தாராபுரம் திமுக தெற்கு மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ், பதக்கங்களை நகர்மன்ற தலைவர் பாப்புக்கண்ணன் வழங்கினார். மாவட்ட திமுக பொறியாளர் அணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவினையொட்டி மகாராணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் மாநில அளவிலான பொறியியல் மாணவர்களுக்கான பேச்சுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் செந்தில்குமார் தலைமை வகித்தார். தொழில்நுட்ப கல்விக்கு தோள் கொடுத்த கலைஞர் உள்பட ஆறு தலைப்புகளில் பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. பேச்சுப் போட்டியில் முதல் இடம் பிடித்த கல்லூரி மாணவி உள்பட மூன்று பேருக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் முதல் பரிசுத் தொகை, பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதேபோல் பேச்சுப் போட்டியில் வெற்றி பெற்ற பல்வேறு தாலுகாவைச் சேர்ந்த முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பதக்கம், ரொக்க பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் காங்கேயம், உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம், மூலனூர், குண்டடம் பகுதியைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.